ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. அந்த கோவிலுக்குள் நுழைந்ததுமே சக்திவேல் பூமதி இருவருக்கும் அம்மா அப்பா மாமா அத்தை ஞாபகம்தான். கடைசியாக வந்தது இன்னும் அவர்கள் கண்ணில் நின்றது. அம்மா இறப்பதற்கு ஒரு வருடம் முன்புதான் அத்தை வீட்டாரும் அவர்களும் இந்த கோவிலுக்கு வந்தார்கள். இந்த கோவில் சக்திவேலின் குலதெய்வ கோவில், பூமதியின் அம்மாவின் குலதெய்வம். பூமதி வரம் வாங்கி பிறந்தவளாச்சே. ஒரு முறை இவளுக்கு மூளைக்காய்ச்சல் நோய் வந்துவிட்டது. டாக்டரிடம் தனியாரில் வைத்துத்தான் பார்த்தார்கள். அவள் தாய் மாமன் முத்துவேல் தன் மனைவியின் காதில் கிடந்த தோட்டை கூட விற்றுவிட்டு வைத்தியம் செய்ய பணம் கொடுத்தார். அவரை பொறுத்தவரை தங்கச்சி மகள் அவருக்கு தேவதை, அவருடைய குலசாமி என்பார். அவளுக்கு ஒன்று என்றால் சும்மா இருப்பாரா? பூமதியின் தாய் தந்தையை விட துடித்தவர் அவர்தான். காய்ச்சல் அதிகமாக அவள் தலையில் இருந்த பேன் கூட தலையை விட்டு இறங்கி தலையணையில் வந்தது. அந்த அளவு தலையில் சூடு இருந்தது. வேண்டாத தெய்வம் இல்லை. அப்போதுதான் முத்துவேல் தன் மருமகளுக்கு குணமாகி விடணும், உனக்கு தீ மிதிக்கிறேன் என்று வேண்டியிருந்தார். பூமதி குணமானதும் அந்த வருடம் திருவிழாவில் அவர் கையில் பூமதியை தூக்கி கொண்டு பூ மிதித்தார். நேர்த்திக்கடன் முடிந்த பிறகு சக்திவேலும் பூமதியும் விளையாடி கொண்டு இருந்தபோதுதான் அங்கே வெகு தொலைவில் இருந்து வந்தவர்கள் தங்கிவிட்டுத்தான் போவார்கள். அப்படி இருந்த ஒரு குடும்பத்து பிள்ளைகள் அந்த பன்னீர் மரத்திற்கு பன்னீர் மரத்தின் ஒரு கிளையில் சேலையில் ஊஞ்சல் கட்டி விளையாடினார்கள். பூமதிக்கும் ஆசை வந்தது. அவர்கள் வீட்டிலேயே ஆறு ஏழு பிள்ளைகள். இதில் பூமதியை எப்படி விளையாட விட முடியும்? ஏதோ ஒரு முறை என்றால் கூட பரவாயில்லை. பூமதியின் ஆர்வத்தை பார்த்தால் அவள் ஊஞ்சலை திருப்பி கொடுக்கவே மாட்டாள் என்று தெரிந்தது. பூமதியின் அம்மா அப்பா அவளை கண்டித்தார்கள். அந்த கோவிலே ஊரை விட்டு அவுட்டரில் இருக்கும். ஏதாவது கயறு வாங்கி கட்டலாம் என்றால் கூட முடியாது. இவர்கள் எக்ஸ்ட்ரா சேலை எதுவும் எடுத்து வரலை. பிறகு எப்படி ஊஞ்சலோ தொட்டிலோ கட்ட முடியும்? பூமதியின் அழுகைதான் கூடியது. சக்திவேலும் தூக்கி கொண்டு சுற்றினான். அவள் கேட்கலை. முத்துவேல் சட்டென அவர் தோளில் கிடந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு வேட்டியை அவிழ்த்தவர், என்ன மச்சான் பண்ற என்று என்ன மச்சான் பண்ற என்று கேட்டுக்கொண்டு நின்ற பூமதியின் அப்பாவின் வேட்டியை உருவ அவர் ஐயோ அம்மா என்று தோளில் கிடந்த துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு, என்ன மச்சான் பண்ற, நல்ல வேளை என் மானம் போக தெரிஞ்சிச்சு என்று சொல்ல அவர் அதையெல்லாம் காதில் வாங்கலை. அந்த பன்னீர் மரத்தின் இன்னொரு பக்கம் இருந்த கிளையில் இரண்டு வேட்டிகளையும் ஒன்றாக முடிபோட்டு தொட்டி மாதிரி கட்ட பார்த்தார். ஆனால் கிளை உயரமாக இருந்ததால் பத்தலை. அவர் சுற்றும் அவர் சுற்றுமுற்றும் பார்க்க அவர் மனைவி ஆள விடுங்க சாமி என்று தூரமாக ஓடி நின்று கொள்ள, ஏன் அத்தாச்சி ஓடுனீங்க என்று பூமதி அம்மா கேட்க, துணி பத்தலைன்னு உன் துணி பத்தலைன்னு உன் அண்ணன் ஏன் சேலையை அவுத்துட்டு என் சேலையை அவுத்துட்டா என்ன பண்ணுறது? பாவம் அண்ணன் மட்டும் வேட்டியை உருவிட்டாருல்ல, மருமகளுக்குன்னா எது வேணும்னாலும் செய்வார் இந்த மனுஷன் என்று சொல்ல, அது என்னமோ உண்மைதான் என்று முத்துவேல் சொல்ல சிரித்தார்கள். அப்போதுதான் முத்துவேலுவிற்கு ஞாபகம் வந்தது. தீ மிதிக்கும் போது அவர் கட்டியிருந்த மஞ்சள் வேட்டி ஈரமாக இருந்ததால் ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு வைத்திருந்தார்கள். அந்த வேட்டியை எடுத்து நன்றாக பிழிந்துவிட்டு கட்டினார். இப்ப தொட்டில் ரெடி. மஞ்சள் வேட்டியை மரத்தின் மேல் இருக்கும்படி போட்டவர் வெள்ளை வேட்டியில் மருமகளை உட்கார வச்சு ஊஞ்சலாக ஆட்டிவிட்டார். பூமதி வாயெல்லாம் பல்லாக தன் மாமனின் முகம் முழுக்க முத்தமிட்டவள், இது போதும் ராசாத்தி மாமனுக்கு என்று அவரும் கொஞ்சியவர் ஊஞ்சலில் வைத்து ஆட்டிவிட்டார். அண்ணே, மஞ்ச வேட்டியை வெள்ளை வேட்டியோட கட்டிப்புட்ட, இப்ப பாரு மஞ்சக்கரையா போச்சு என்று என்று தங்கச்சி சொல்ல, என் தங்கத்துக்கு அக்காக ஒரு வேட்டி போனா போகுது போ என்றார். ஐயா சாமி, உன் வேட்டி போச்சுன்னா விடு, என் வேட்டியை ஏண்டா உருவின என்று பூமதியின் அப்பா பொய்யாக கோபித்து கொள்ள, ராசாத்தி உன் அருமை உன் அப்பனுக்கு தெரியலை, இவங்களுக்கு இப்பவே நீ இப்பவே மாமன் கூட மாமன் வீட்டுக்கு வந்துரு, என் மருமகளை நான் கூட்டிக்கிட்டு போயிடுறேன் என்றார் சக்திவேல் என்றார். சக்திவேல் அப்ப பெரிய பையன், அதனால் இதை பெரிதாகவெல்லாம் எடுத்துக்கலை. காலப்போக்கில் காலமும் சூழலும் மாறும் போது அவன் மறந்தே போய்விட்டான். ஆனால் அவன் அப்பாவின் ஆன்மா அவனை மருமகளுடன் சேர்த்து வைத்து விட்டதே, அந்த ஞாபகம்தான் இப்போது அவர்களுக்கு வந்தது. பூமதி ஓடி வந்து சக்திவேலை கட்டி கொண்டு மாமா மாமா என்று கதறி அழுதாள். அவன் அவளை நெஞ்சோடு அணைத்து கொண்டு அவனும் கண் கலங்கி நின்றான். சரி விடுங்க, உங்களை பெத்தவங்க ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் இருக்கும் என்றார் அப்பத்தா. சக்திவேலை பூமதியின் சக்திவேல் பூமதியின் முதுகை வருடி வருடிவிட்டு, மதி, அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க விடு என்று தட்டி கொடுத்தான். பூமதியும் கண்ணை துடைத்து கொண்டு அவனை பார்த்து சாரி மச்சான் என்றவளுக்கு வெட்கம் வந்து விட்டது. இத்தனை பேர் வீட்டு ஆட்கள் முன் அவனை கட்டிப்பிடித்து விட்டோமே என்ற வெட்கம். அந்த வெட்க பார்வை அவனை ஒரு நிமிடம் மலைக்க வைத்தது. பிறகு பூஜா உதவி செய்ய பூமதி பொங்கல் வைத்தாள். பூமா உம்மென்று சோகமாக ஒரு மரத்தடியில் அமர்ந்து கொண்டாள். பொங்கல் வைத்து முடித்து தேங்காய் உடைத்து கற்பூர ஆரத்தி பூசாரி காட்ட கணவன் மனைவி இருவரும் அருகருகே நின்று சாமி கும்பிட்டார்கள்.
ஏனோ சக்திவேலுக்கு அத்தனை நிறைவாக இருந்தது. காலப்போக்கில் அப்பாவின் ஆசையை மறந்து விட்டேனே. அவன் அப்பா எப்போதும் அப்படித்தான், என் தங்கச்சி மகதான் இந்த வீட்டு மருமகள் என்பார். அவன் அதையெல்லாம் அப்போது பெரிதாக எடுத்துக்கொண்டதே இல்லை. ஆனால் அந்த சின்ன வயதிலும் இவள் மனதில் அதெல்லாம் பதிந்து விட்டது போல. அதுதான் என்மேல் அவளுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு என்று புரிந்து கொண்டான். இனி இவளை நான் பிரியவே மாட்டேன் என்று உறுதி கொண்டான். அனைவருக்கும் பசியில் கிறுகிறுத்து விட்டது. வரும்போதே காலையில் டிஃபன் சாப்பிடலாம் என்று சக்திவேல் ஒரு ஹோட்டலில் வேனை நிறுத்தி நிறுத்த எல்லாரும் சாப்பாடு வேண்டாம் என்று டீ, காஃபி, வடை, பஜ்ஜி, போண்டா என்று சாப்பிட்டார்கள். இப்ப மதியம் ஆகிவிட்டது. மதிய உணவை ஹோட்டலுக்கு போய் குணசீலன் அனைவருக்கும் வாங்கி வந்தான். அங்கேயே சாப்பிட்டு விட்டு கிளம்பினார்கள். வரும் வழியிலும் சக்திவேல் குணசீலனுடன் தான் இருந்தான். இதை அனைவரும் இப்போது தூங்கி கொண்டு வந்தார்கள். வீட்டிற்கு வரும்போது மாலை மயங்கி கொண்டு வந்தது. எல்லாருக்கும் டீ போட்டு பூமதி கொடுத்தாள். குடித்தார்கள். இனி வீட்டிற்கு போய் யாரும் எதுவும் செய்ய வேண்டாம். குணா சாப்பாடு வாங்கிட்டு வருவான், சாப்பிட்டு போகலாம் என்றான் சக்திவேல். அதுவும் சரிதான் என்ற அப்பத்தா, பூமதி நீ நாளைக்கு சென்னைக்கு போகும்போது கொண்டுகிட்டு போறதை எடுத்து வையி என்றார். பூமதியும் புதிதாக வாங்கிய பெட்டியில் எடுத்து வைக்க, மதி இங்கேயும் வந்தா விசேஷங்களுக்குத்தான் நாம் வருவோம், அதுக்கு கட்டுற மாதிரி சேலையெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். ஏன்னா சென்னையில் நீ சேலை கட்டுறது அபூர்வமாக தான் இருக்கும், அதை அங்கே போய் வாங்கிக்கலாம் சரியா? எதையும் தூக்கிக்கிட்டு வராத, இங்கே வந்தால் வேணும். அடுத்த முறை வரும்போது வீட்டை கொஞ்சம் ரெடி பண்ணணும் என்றவன், குணா அப்பச்சி கிட்ட கேட்டு நல்ல கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லி இந்த கூடத்தில் ஒரு ரூம் போட்டு தரையெல்லாம் டைல்ஸு கிச்சனில் என்று கூட்டி போய் என்னென்ன செய்ய வேண்டுமோ எல்லாம் சொன்னான். எல்லாம் உன் கல்யாணத்துக்குள்ளே முடிச்சிரு, வரும்போது எனக்கு தேவை, புரியுதா? பணம் அனுப்புகிறேன், அப்படியே உன் கல்யாண வேலையும் தொடங்கிரு என்றவன், பூமதி என்று கூப்பிட, என்ன மச்சான் என்றாள். பூமாவுக்கு கல்யாணம் பேச போகிறாங்க, நீ என்ன செய்யலாம்னு நினைக்கிற என்று கேட்க, ஐயோ இந்த பிள்ளைக்கு விவரமே தெரியலையே, இப்படி கேட்டா இப்படி கேட்டா உன்கிட்ட இருக்கிற அத்தனையும் கொடுன்னு கேட்குற ஆளாச்சே சுப்புத்தாயி என்று உள்ளுக்குள் அப்பத்தா பதற, அதே மாதிரி தான் குணசீலனும் பூமதியும் பதறினார்கள். சுதாரித்த அப்பத்தா, அதெல்லாம் எப்போ என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன், அப்போ செஞ்சால் போதும். பூமாவுக்கு பூமதிக்கு என்ன தெரியும், அவ சின்ன புள்ள என்று அடக்கினார் அப்பத்தா. சரி அப்ப சொல்லுங்க என்று சக்திவேல் போய்விட்டான். இந்த அம்மா இருக்கே தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது, புண்ணியவான் தர்றேன்னு சொல்கிறான், இதுக்கு என்ன அவன் பொண்டாட்டி கொடுக்க விட்டா கூட இந்த கிழவி கொடுக்க விடாது போலையே என்று புகைந்தார் சுப்புத்தாயி. இதை பார்த்து கொண்டிருந்த பூமதி, சித்தி ம் செய்யுங்க செய்யுங்க, என் மகளுக்கும் செய்யணுமல என்று நினைத்து கொண்டாள். மகள் மருமகள் எண்ணம் புரிந்ததால் தான் அப்பத்தாவின் அதட்டலும் வந்தது. இரவு உணவு முடிந்ததும் அவரவர் வீட்டுக்கு கிளம்பிவிட கதவை பூட்டி கொண்டு கூடத்தில் படுத்து விட்டார்கள். இருவரும் நேற்று போல் எந்த அலைக்கழிப்பும் இல்லை. பூமதிக்கு ஏதோ ஒரு நிறைவு. அமைதியாக தூங்கி போனாள். வீட்டிற்கு வந்த சுப்புத்தாயி பூமாவின் போனை பீரோவில் வச்சு பூட்டிவிட்டு சின்ன மகளிடம், உன் ஃபோனை அவகிட்ட கொடுத்த உன் ஃபோனையும் வாங்கி உள்ளே வச்சிருவேன் என்று மிரட்டிவிட்டு போய் படுத்து விட்டார். பூஜா பூமாவிடம் என்ன நடந்தது என்று கேட்க அவள் வேனில் போகும்போது அம்மா பேசினது மிரட்டினது எல்லாம் சொல்ல, என்னடா இது புது குழப்பம், நாலு நாள் முன்னாடி அம்மா இப்படி இல்லையே என்று நினைத்தாலும், ஆத்தாடி என் ஃபோனை எடுத்து பேசாத, இல்லைனா இல்லைனா என் ஃபோனும் போயிரும் சரியா என்று சொன்னவள் படுத்து விட்டாள். பூமா சத்தமில்லாமல் அழுது கொண்டு படுத்திருந்தாள். காதல் என்பது தேன் தடவிய தேள் கொடுக்கு. முதலில் இனித்தாலும் கொட்டும் போது கடுப்பு வலி உயிர் போகும். யாருங்க சொன்னது? சரியா சொல்லியிருக்கிறான். ம் பாரதி காதலை நெருப்பு என்கிறான். ஆமாம், நெருப்பில் நேற்று வந்தது இன்று வந்தது பெருசு சிறுசு என்று ஏதாவது கணக்கு இருக்கா? கணக்கு இருக்கா என்ன? நெருப்பு நெருப்புத்தான், காதல் காதல்தான். நாலு நாளாக இருந்தாலும் சரி, நானூறு நாளாக இருந்தாலும் சரி, மனதில் பட்ட தீப்பொறி மாதிரி தான் காதல். பட்ட நிமிடமே கொழுந்துவிட்டு எரிந்து விடும். பூமாவை அந்த காதல் தீ பற்றி எரித்த போது சுகமான வழியில் இருந்தாள். ஆனால் மிஞ்சியது வெறும் கரியும் சாம்பலும் தானே. இதோ இப்ப அவளிடம் மிஞ்சியது வெறும் கண்ணீர்தான். குணவேலுக்கு இவள் ஏன் போனை எடுக்கலை என்ற குழப்பம் குழப்பம் சரி ம் அவளும் இவள் ஏன் போனை எடுக்கலை என்ற குழப்பம். அவனும் காதல் தீயில் மலர்ந்து கடந்தவன்தானே. தங்கச்சிக்காகத்தான் பூமாவை கட்டிக்க வீட்டில் சொன்னபோது ஒத்துக்கொண்டான். சில முறை அவளுடன் குணமதி பற்றி அவள் லவ் பற்றி பேசப்போன போதுதான் அவன் அதை பெரிதாக நினைக்கலை. அதற்கு காரணம் இது ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரியான பெண்ணெடுத்து பெண் கொடுப்பது. அதுவும் கூட சுப்புத்தாயின் குணம் அறிந்து அவன் வீட்டார் செய்த ஏற்பாடுதான் அது. குணமதி பள்ளியில் கிடைக்கும் பள்ளியில் படிக்கும் காலம் முதல் குணசீலனை விரும்புகிறாள். முதலில் அவள் தோழிகள்தான், பாரேன் ரெண்டு பேருக்கும் பேர் பொருத்தம் எப்படி இருக்குன்னு, குணமதி குணசீலன், ம் சூப்பராக இருக்குல்ல பொருத்தம் என்றார்கள். அதை கேட்டு அவளுக்கு ஜிவ்வென்று இருந்தது. அவள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படித்த காலத்தில் அவன் கல்லூரியில் படித்து கொண்டு இருந்தான். ஊருக்குள் அவனை பார்க்கும் பல பெண்கள் அவனை சைட்டடித்தார்கள். ஏன் சிலர் அவனுக்கு காதல் கடிதம் கூட கொடுத்தார்கள். அப்படி கொடுத்தவர்களில் ஒருத்தி தான் குணமதி.
என்ன இவ என்ன கொடுக்குறா என்று வாங்கி படித்து பார்த்தவனுக்கு அவ்வளவு கோபம். ஏட்டி, உனக்கு என்ன பார்த்தா எப்படி இருக்குது? நான் அத்லட்டு, எத்தனை வேகமாக ஓடியிருக்கேன், பரிசு கோப்பையெல்லாம் வாங்கியிருக்கிறேன் தெரியுமா? இவ என்னடானா லூசு மாதிரி எங்கிட்ட லவ் லெட்டர் கொடுக்குறா. நான் ஓடினா நீ என்ன பண்ணுவ? நொண்டி அடித்து வருவியா? எங்கே நொண்டியடி என்று அவன் சொல்ல குணமதியோ அவன் சொல்வதை சீரியஸாக எடுத்துக்கொண்டு நொண்டி அடிக்க அவள் தடுமாறி விழுக குணசீலன் சிரித்தான். மற்ற அவன் நண்பர்கள், வேண்டாமடா விடு, இது தப்பு, கேலி செய்யக்கூடாது என்றார்கள். நான் எங்கடா இவளை தேடி போய் கேலி செஞ்சேன்? இவ தாண்டா என்ன தேடி வந்து நீ என்ன மாதிரி நொண்டியை கட்டிக்கத்தான் லாயக்கு அப்படின்னு கேலி பண்ணுற மாதிரி பண்ணுறா. இவளை எத்தனை வருஷமாக எனக்கு தெரியும், என் தங்கச்சி கூட தானே வருவா. அப்பெல்லாம் நான் கேலி பண்ணியிருக்கேனா? ஏண்டா இன்னைக்கு இவளுக்கு முன்னாடி இவ பாவம் அப்படின்னு இவளுக்கு பரிஞ்சு பேசுகிற நீங்களே நாளைக்கு தண்ணியை போட்டுட்டு ஜாலியாக பேசுகிறேன்னு, டே மச்சி தெரியுமாடா குணாவுக்கு அந்த நொண்டிமதி இருக்கல்ல, அவள் லவ் லெட்டர் கொடுத்தாடா என்று சொல்வீங்க, கேலி பண்ணி தனியாக சிரிப்பீங்க. என்ன மச்சி நீ வேகமாக புயல் மாதிரி ஓடுவ, உன் லவ்வர் நொண்டி அடிக்குமே, எப்படிடா ஊர் போய் சேருவீங்க அப்படின்னு கேலி பண்ணுவீங்க. என்கிட்ட அவளை கேலி செய்து கிண்டல் பண்ணி வாய்க்கு வந்த மாதிரி பேசுவீங்க. நான் அப்படி இல்லைடா, என் மனசுக்கு பட்டதை பட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவேன் என்றவன், ஏய் இங்கே பாரு, இனிமேல் என்கிட்ட இப்படி ஏதாவது செஞ்ச அப்புறம் நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் என்று உருமினான்.